வணக்கம். பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்னைக்கு என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வழிபாட்டில் தெய்வ வழிபாட்டில் தீவிரமாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், சங்கடஹர சதுர்த்தி. சங்கடம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அடிக்கடி உச்சரிக்கிற வார்த்தை தானே சங்கடமாக இருக்குன்னுட்டு. ஹரன்னா அதை அழித்தல் அப்படின்னு அர்த்தம். சங்கடஹர சதுர்த்திங்கிறது நான்காம் நாள், பௌர்ணமியிலேருந்து ஒரு நான்காவது நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. இது விநாயகருக்குண்டான மந்திரம். ஓம் மந்திரங்கள்லையே மிக முதன்மையானதுன்னா ஓம் அந்த மந்திரம், பிரணவ மந்திரம். அந்த ஓம்கார வடிவத்திலேயே விநாயகர் இருக்கிறதுனால அவரை வந்து நாம் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் ஓம் கண் கணபதியே நமக அந்த மாதிரி சொல்லி அவரை வந்து நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லி வணங்குறது நல்லது. அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மனசுல ரொம்ப உறுதி வேணும். எந்த விரதமானாலும் அதை அனுஷ்டிக்கிறதுக்கு மனசுல ரொம்ப உறுதி வேணும். அதாவது சாப்பிடாம இருக்கக்கூடிய ஒரு உபவாசம் நாள் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சிடணும். எந்த விரதம் அனுஷ்டிக்கிறதா இருந்தாலும், ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறவங்கள பார்த்தீங்களா, காலையில் 6 மணிக்கு முன்னாடியே குளிச்சிருவாங்க. 6 மணி இல்லைங்க, ஒரு 5 மணி முன்னாடியே குளிச்சிடணும். 5 மணிக்கு முன்னாடி சூரிய உதயத்திற்கு முன்னாடியே குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போய் காலையிலேயே அவரை வழிபட்டுட்டு 11 முறை அவரை சுற்றி வரணும். அப்போ அங்கே இருக்கிற அரச மரத்தோட அந்த ஒரு ஆக்சிஜன் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல ஒரு ஆக்சிஜனும் நமக்கு கிடைக்கும். அதை 11 முறை விநாயகரையும் அந்த ஆலயத்தையும் அந்த அரச மரத்தையும், பெரும்பாலும் கோவில் சுவர், மதில் சுவர் பெருசாக இருந்தாலும் உள்ளக்க சின்னதாக தான் அந்த சன்னதி இருக்கும். அந்த சன்னதிக்கு பின்னாடி அரச மரம் இருக்கும். அதனால சுலபமாக வலம் வரலாம். 11 முறை வலம் வர்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுவும் அந்த நேரத்தில் வலம் வர்றது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பச்சரிசியை ஊற வச்சு அதோட கொஞ்சம் வெல்லம் வாழைப்பழம் சேர்த்து பசுமாட்டுக்கு கொடுக்கறது இந்த விரதத்துக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நம்ம வளர்க்குற பசுமாட்டுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, எந்த யார் வீட்டு பசுமாட்டுக்கோ இல்லையோ, தெருவில் இருக்கிற திரிஞ்சிட்டு இருக்கிற பசுமாட்டுக்கோ கொடுக்கலாம். அதனால ஒன்றும் கிடையாது. நம்மோட பசுமாட்டுக்கு தானே கொடுக்கறது. அப்புறம் விரதம் இருக்கிறவங்க வந்து ஏதாவது செய்யணும்னு சொன்னால் அதை தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு செய்யறதுல பிரயோஜனமே கிடையாது. யாரோ ஒருத்தர் நமக்கு தெரியாதவங்களுக்கு அந்த நம்ம கொடுக்கணும்னு தானமாக கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய பொருளை கொடுத்தா அது வந்து நமக்கு முழுமையான பலனாக கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்கடகர சதுர்த்தியில் முழுக்க பட்டினி கிடக்கணும். காலையிலேருந்து இரவு வரைக்குமே பட்டினி இருக்கணும், உபவாசம் இருக்கணும். அதை பட்டினின்னு சொல்லக்கூடாது, பசிக்குதுன்னு நினைக்கக்கூடாது. நான்லாம் அந்த மாதிரி இருந்துட்டு அப்புறம் இப்போ உடல் நலம் இல்லாததுனால விட்டுட்டேன். அப்படி இருக்கணும்னு நினைக்கிறவங்க முழுமையாக இருந்து பசிங்கிறதே எண்ணமே இல்லாமல் அந்த இறைவனையே நினைத்து விநாயகரையே நினச்சிக்கிட்டு இருந்துட்டு அவருடைய மந்திரங்களையும் உச்சரிச்சுக்கிட்டு இருந்துட்டு மாலையில் நல்லா சங்கடகர சதுர்த்திக்கு கோவிலில் நல்ல விசேஷமாக நடக்கும். அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். நம்ம வந்து அங்கே போய் உட்கார்ந்து அவருக்கு நம்மளால் என்ன வாங்கி அந்த அபிஷேகத்துக்கு கொடுக்க முடியுதோ அதை வாங்கி கொடுத்து ஒரு பால், இளநீர், தேன், ஏதாவது பழங்கள், இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு எண்ணெய், விளக்குக்கு எண்ணெய், இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்டு அங்கே உட்கார்ந்து நம்ம நல்ல மனசு குளிர அந்த அபிஷேகத்தை பார்க்கணும். நான் வந்து கோவில்களுக்கு சாதாரணமாக போகிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்கெட்டு எண்ணெய் பாக்கெட்டாவது வாங்கிட்டு போவேன். இந்த பூ கூட வாங்க மாட்டேன் நான். ஒரு சாதாரணமாக நான் எனக்கு அதுதான் நல்லது அப்படின்னு நல்லதுன்னா சின்ன சின்ன கோவில்களில் என்னைக்கு வழி அது வந்து அப்படி சொல்லக்கூடாது. ரொம்பவும் இது இல்லாமல் பராமரிக்க வழி இல்லாமல் அது இறைவனுடைய இது இருந்தாலுமே என்ன கூட இல்லாத நிலையில இருக்கிற கோவில்கள் இருக்கு. இங்கேயே ஒரு பெரிய கோவில்ல இப்போ நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நான் நடுவில் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அது ஏதாவது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்கும்னு நான் நம்பிக்கையில் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 நாள் முன்னாடி கோவிலுக்கு போகும்போது எல்லாமே அந்த இறைவன் கொடுத்தது தான் நமக்கு, நம்மகிட்ட ஏதும் இல்லை, அவர் கொடுக்கறது தான். நான் விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு மனசில் சஞ்சலத்தோட விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு போகிறேன். நான் என்ன செய்வேன், எப்பவுமே வந்து நம்ம விளக்கு போடுறத விட அந்த எண்ணெயை ஆலயத்துக்கு கொடுத்துட்டா அவங்க போட்டுக்கிருவாங்க. நம்ம அங்கங்கே விளக்கு போட்டு எல்லா ஆலயத்தில் எல்லா இடங்களையும் எண்ணெயை ஆக்கி வச்சுட்டு வர்றதை விட எண்ணெயை கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து அந்த இறைவனுக்கு பக்கத்தில் இருக்கிற விளக்குல ஊற்றிடுவாங்கன்னு தான் நான் செய்வேன் எப்பவுமே. அப்படி ஒரு தரம் ஒரு கோவில்லன்னா விநாயகர் கோவிலில் தான் நான் எப்பவும் போல் விளக்கு எண்ணெய் பாக்கெட்டை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு சுவாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அர்ச்சகர் என்ன பண்ணார், அந்த எண்ணெய் பாக்கெட்டோட வெளியே வந்து அம்மா அம்மான்னு எல்லாரையும் அங்கனக்குள்ளே உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டாரு. அம்மா தயவு செய்து கோவிலுக்கு வர்றவங்க இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, அந்த காஞ்ச பூவெல்லாம் வாங்கிட்டு வர்றீங்க, இந்த ஊதுபத்தியெல்லாம் வாங்கிட்டு வந்து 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 அங்கங்கே நிறைய கிடக்குது, இந்த காஞ்ச பூவெல்லாம் போட்டு போட்டு அதை எடுத்து போடுறதே ஒரு பெரிய இதாக இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்தீங்கன்னா விளக்குக்கு ஆகணும். நான் வாங்கிட்டு வந்த பாக்கெட்டை தூக்கி காமிச்சார். சரிதான், நம்ம செஞ்ச வேலை சரிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது நடந்தது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கோவிலுக்கு போனப்போ ஆனால் என்ன பண்ணேன், எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தது. அதனால சரி நம்ம விளக்கும் போடலாமோ, எல்லாரும் போடுறாங்கல்ல, அது மாதிரி நம்மளும் போடுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சந்நிதியிலையும் போய் ரெண்டு ரெண்டு விளக்கு வச்சு விளக்கு வாங்கிக்கிட்டு போய் விளக்கு வச்சு போட்டேன். போட்டுட்டு இன்னும் ஒரு சந்நிதியில் போடுறதுக்காக அந்த எண்ணெயை அங்கனக்குள்ளே கீழே வச்சுட்டு நான் விளக்கேற்றிட்டு திரும்பும்போது அர்ச்சகர் என்ன வர, அம்மா அந்த எண்ணெயை இந்த டம்ளரில் ஊற்றுங்கன்னு சொன்னார். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அவர் அப்படி சொல்கிற அளவுக்கா இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்கு ரொம்ப வேதனை ஆயிருச்சு. நம் இறைவன் அனுகிரகம் செஞ்சால் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் அதிகப்படியாக அந்த பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு மனசுல நினச்சிட்டு வந்தேன். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால வந்து நம்ம இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு தினம்னு இல்லாமல் சாதாரணமாக வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி போகிற தினங்கள்லையும் எது முக்கியமாக அந்த கோவிலுக்கு தேவைப்படுதோ அந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம். சரி, இப்போ இந்த வழிபாட்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்துக்கு வருவோம். இந்த சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம உட்கார்ந்து மனசுல இறைவனைய நினச்சிக்கிட்டு அந்த இது நடக்குது இல்லையா அபிஷேகம், அதை நல்லா கண்குளிர பார்த்துட்டு அந்த அபிஷேகம் நடக்கும்போது பாட்டெல்லாம் கூட பாடுவாங்க. இந்த அந்த அபிஷேகத்துக்கு உண்டான பாட்டுன்னு இருக்கு, அதை பாடுவாங்க. பாடி முடிச்சுட்டு திரையை போட்டுட்டு, அபிஷேகம் முடிச்சு திரையை போட்டுட்டு இறைவனுக்கு வந்து அலங்காரம் நடக்கும்போது வந்து அந்த கணபதிக்கு உண்டான எந்த கோவிலுக்கு போகிறோமோ அந்த தெய்வத்துக்கு உண்டான பாட்டெல்லாம் பாடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கணபதி கோவில்லையும் அந்த மாதிரி பாட்டு பாடும்போது அதோட கலந்து நமக்கு தெரிஞ்சால் பாடலாம், தெரியலைன்னா இறைவனை தியானிச்சுக்கிட்டு இருந்துட்டு முடிஞ்சதும் அங்கே கொடுக்குற தீபாராதனையை கண் குளிர பார்த்துட்டு பிரசாதங்களை வாங்கிக்கிட்டு விபூதி குங்குமம் முதல் பிரசாதம், அதுக்கு பிறகு என்னென்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பௌர்ணமியை நிலவை, பௌர்ணமி இல்லை, பௌர்ணமிக்கு 4வது நாள் வர்ற அந்த நிலாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் விநாயகரை வழிபட்டுட்டு அவருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போகிறதுனாலும் போகலாம். இல்லை திரும்ப வர நேரமாகும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கூட விளக்கேற்றி அவருக்கு தீபாராதனை காமிச்சிட்டு நிலவை பார்த்துட்டு சாப்பிடணும். ஏன்னா வந்து சந்திரனுக்கு சாப விமோசனம் கிடைச்ச நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. அதனால வந்து நிலாவை பார்த்துட்டு நாமளும் அதுக்கப்புறம் எளிமையான ஒரு உணவு, பால் பழம் அந்த மாதிரி. இல்லை நாள் பூரா எனக்கு அந்த மாதிரி இருக்க முடியாதுங்கிறவங்க அன்னைக்கு பூராமே நீர் மாதிரியான உணவுகள் அல்லது பால் ஏதோ முடிஞ்சதை குடிச்சிட்டு ஒரு பழங்களும் சாப்பிட்டுக்கிட்டு, வயசானவங்க, நோயாளிகள், குழந்தைகளுக்கு என்றைக்குமே கட்டாயம் கிடையாது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறவங்க அந்த விரதனால அவங்க மேற்கொண்டாங்கன்னா அவங்க ஆரோக்கியத்துக்கும் அது நல்லது. அந்த குடல்லாம் சுத்தமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை இப்போ இந்த மாதிரி அனுஷ்டிச்சா, அதாவது சாயந்தரம் வரை இரவு வரைக்கும் சாப்பிடாம இருந்து காலையிலையும் விநாயகரை தரிசிச்சுட்டு மாலையிலையும் போய் அவருக்கு நடக்கிற அபிஷேக ஆராதனைகளை பார்த்துட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து வீட்லையும் மறுபடி விநாயகரை வழிபட்டுட்டு நிலவை பார்த்துட்டு ஆகாரம் உட்கொண்டுட்டு வந்தால் கஷ்டங்கள் யாவும், அதாவது சங்கடங்கள் யாவும் அழிந்து போகும். நமக்கு எந்த ஒரு சங்கடங்களும் நேராது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நானும் அது மாதிரி இருந்து அதுக்குண்டான பலனை அனுபவிச்சிருக்கேன். இப்போ எனக்கு வந்து வயோதிகத்தின் காரணமாக அந்த மாதிரி இருக்க முடியலைனாலும் ஏதோ கோவில்களுக்கு போகிறேன். போகிற நேரங்களில் என்னால் முடிஞ்சதை நான் வந்து என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். கண்டிப்பாக நம்ம வந்து கோவில் விநாயகரை வழிபடும் போது நெற்றி பொட்டுல இப்படி கொட்டிக்கிறணும், நல்லாவே கொட்டிக்கிறணும், சும்மா நோகாம செய்யக்கூடாது, நல்லா கொட்டிக்கிறணும். ஏன்னா அங்க ரெண்டு ஏதோ அமிர்த கலசங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி கொட்டும்போது அதுல இருக்கிற அந்த அமிர்தமானது தழும்பி சிந்தி நம்ம உடல் பூராமே வியாபிச்சு நமக்கு ஏதேனும் நோய்கள் இருந்தாலும் அது கூட தீர்ந்து போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அந்த நம்ம நெற்றியில விநாயகரை குட்டிக்கிறதுக்கான காரணம்னு சொல்லுவாங்க. அப்படி குட்டிக்கிறதுக்கு வேற காரணங்களும் சொல்லுவாங்க. இந்த விநாயகரை கொண்டு வந்து விநாயகர் இல்லை, அனுமன் வந்து அனுமனா விபீஷணன் நினைக்கிறேன். ஒரு ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சிலையை கொண்டு வந்து வச்சுட்டு வைக்க கீழே வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே இருந்த ஒரு பையன்கிட்ட கொடுத்துட்டு, ரொம்ப தடுமாறுறேன்னு நினைக்காதீங்க, வேற பக்கம் வேற வழியில போய்கிட்டு இருக்கிறேன், அதனால அது குழம்பிருச்சு. விபீஷணன் தான் ஒரு சிலையை கொண்டுட்டு வந்து, அது ஸ்ரீரங்கம் சம்பந்தப்பட்டதா என்னன்னு நினைக்கிறேன், கீழே வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீராடுறதுக்காக ஆற்றுல நீராடுறதுக்காக யார்கிட்ட கொடுத்துட்டு நீராடலாம்னு சொல்லிட்டு விநாயகர் வந்து ஒரு சிறுவன் வடிவில் அங்கே ஒரு விளையாட்டை நிகழ்த்துறதுக்காக இருக்கிறாரு. அந்த சிறுவனை கூப்பிட்டு சிலையை கொடுத்துட்டு இவர் நீராடும் போது விநாயகர் வேணும்னே சிலையை அங்கேயே வச்சுட்டு போயிடுறாரு. விபீஷணர் வந்து எடுக்கும்போது அது தூக்கம் வரலை. ஆனால் அது இறைவன் சித்தம், நான் அங்கே தான் இருக்க போறேங்கிறது. அதை வந்து விநாயகர் செஞ்சுட்டு போயிடுறாரு. விபீஷணன் வந்து ஓடி போய் அந்த சிறுவனோட தலையில கொட்டுறாரு. அப்புறம் வந்து அவர் விநாயகர் காட்சி கொடுத்ததும் தான் செய்தது தப்புன்னு சொல்லிட்டு அவரே தன்னையே கொட்டிக்கிட்டதாகவும், விபீஷணன் கொட்டிக்கிட்டதாகவும், அதனாலதான் நம்ம அதே மாதிரி செய்கிறோம்னு சொல்லுவாங்க. ஏதோ முன்னோர் சொல், மூத்தோர் சொல் அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த அந்த அவங்க சொன்னதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கணும்னா நீங்கள் இப்படி இருக்கலாம். வேற ஒன்றும் இல்லை. காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு குளிக்கணும், கோவிலுக்கு போகணும், வீட்டில் வந்து விநாயகரை வழிபடணும், கோயிலுக்கு போகும்போது 11 முறை வலம் வரணும். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் வாழைப்பழம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுக்கணும். எந்த மாட்டுக்குனாலும் எங்கே இருக்கிற மாட்டுக்குனாலும் யாரோட மாட்டுக்குனாலும் கொடுத்துட்டு பசுவுக்கு கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் அன்றாட வேலைகளை துவக்கணும். அப்படி அந்த வேலைகளை துவக்கும் போது நம்மளோட பசியோ எதுவோ அறியாமல் இறைவனுடைய நாமத்தை மட்டுமே ஜபிச்சுக்கிட்டு இருந்துட்டு சாயந்தரம் கோவிலுக்கு போகணும். அங்கே அபிஷேகத்துக்கு எதையாவது வாங்கி எதா நம்மளால் முடிஞ்சது எதையாவது வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகத்தை கண்குளிர பார்த்துட்டு அந்த வழிபாட்டில் கலந்துக்கிட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற விநாயகர் படத்துக்கு நம்ம வந்து விளக்கேற்றி தீபாராதனை காமிச்சிட்டு நிலாவை தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்டு அன்றைய விரதத்தை முடிக்கலாம். முடியாதவங்களாக இருந்தால் ஏதோ ஒரு கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கலாம். இல்லை இளம் வயது பெண்கள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். என்ன நான் சொன்னது எதெல்லாம் கேட்குறீங்களா? இல்லை இந்த அம்மா துணை துணக்குதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் அவன் செயல். சரி, இந்த பதிவை நீங்கள் முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.